இப்பொழுது தேர்தல் வருகிறது காரணத்தினால் இந்த நகரத்துக்கு மட்டும் 2 நாள் 3 நாளுக்கு ஒரு முறை அந்த தண்ணீரை கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நீங்கள் என்னதான் செய்தாலும் கூட இந்த அரசு எப்பொழுது போகும், மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் எப்பொழுது வருவார் என்றுதான் தமிழகம் முழுவதும் ஒரே பேச்சாக இருக்கின்றது. செல்லுகின்ற இடமெல்லாம் எங்களை கேட்கின்றார்கள், மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் எப்பொழுது முதலமைச்சராவார், எப்போது தேர்தல் வரும் என்றுதான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இந்த 5 ஆண்டு காலத்தில் அனைத்து தரப்பு மக்களுமே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ராசிபுரத்தில் மட்டுமல்ல, நாங்கள் 2 தினங்களுக்கு முன்பாக பள்ளிப்பாளையத்திலே புதிதாக ஒரு பிராந்தி கடையை திறந்தார்கள். பிராந்தி கடை என்பது அவர்கள் ஆட்சி இருக்கின்ற போது நாங்கள் படிப்படியாக குறிப்போம் என்று சொன்னார்கள். அம்மா அவர்கள் இருக்கின்ற போதும் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் அம்மா அவர்கள் 500 கடையை குறைத்தார்கள், அண்ணன் அவர்கள் 500 கடையை குறைத்தார்கள். ஆனால் இவர்கள் கடையை குறைப்பதற்கு பதிலாக அந்த கடையை அதிகப்படுத்தினால் மக்களுக்கு தெரிந்துவிடும் என்று மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் இப்பொழுது ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைக்கு முன்தினம் பஸ் ஸ்டாண்டிலேயே அந்த கடை இருக்கிறது என்பதற்காக அண்ணன் எடப்பாடியார் சொல்லி பள்ளிப்பாளையத்தில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆர்ப்பாட்டம் நடத்தி 2 நாட்கள் தான் ஆகின்றது. மீண்டும் பள்ளிப்பாளையத்தில் ஒரு கடை கொண்டு வருவதாக இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் மக்களை பற்றி கவலை இல்லை. எப்படியாவது அவர்களுக்கு வருமானம் வர வேண்டும்.